ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தான் பார்த்தோம். ஆனால் எல்லாமே எங்களுக்கு புசுவான ஆகிப்போச்சு. அது அப்படின்னு பார்க்குறீங்க. விஜய் வந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் ரொம்பவே இதுவாகவும் இருக்காரு. ஏன்னா இப்போ வந்து விஜய் வந்து சந்தோஷமா இல்லை, மல்லி வந்து சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறாரு நம்மளோட விஜய். விஜய் பா பார்த்துக்கிறதுக்கு அவர் அடிச்ச இந்த உலகத்திலேயே ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்காரு. இந்த அளவுக்கு பார்த்துட்டு இருக்கிறவருக்கு வெறுப்பு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதாவும் தான். என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி அவங்களை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறதுல ஒன்றா நம்பர். அவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இவங்களால எதுவும் பண்ண முடிய போகிறதில்ல. ஆனாலும் என்ன பண்ணுறது, மல்லி வந்து ஓரியாடுங்கிறாங்க ஓரியாடுங்கிறாங்க. இவங்க தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியல, அதை எதுவும் பண்ணவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ரொம்பவே ஓடி ஓடி கவனிச்சுக்கிறாரு நம்ம விஜய் மல்லியை. ஏன்னா அவங்களுக்கு குழவி கட்சி இருக்கு இல்லையா, அதனால ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப நல்லாவே பார்த்துட்டு இருக்காரு. இப்போதான் உண்மையான மனசே நம்ம மல்லிக்கு தெரிய வருது. இவ்வளோ நல்லவரை நம்ம இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணியிருக்கோமே, இவ்வளோ நல்லவர் எங்கே இருந்தாரு எங்கே இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லை, அவங்க வீட்லேயே தான் இருந்தாங்க. ஆனால் அவரை மாற்றி வச்சிருக்கிறது அந்த ரஞ்சிதாவும் அவங்க பெரியம்மாவும், அதுவும் இல்லாமல் அவங்க அக்கா இருக்காங்களே ராஜேஸ்வரி, இவங்க தான். இவங்க மூணு பேருனால தான் அவங்க கெட்டு போகிறதே. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, ராஜேஸ்வரி வந்து இப்போ இவ்வளோ சந்தோஷமா இருக்கக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பாச்சே, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இது பண்ணி ஷாக் கொடுத்து இவங்களை வந்து ஏதாச்சும் ஒரு சி பிரச்சனை சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுருக்காரு நம்ம விஜய். ஏன்னா அவங்களால எழுந்து இப்போ உட்கார கூட முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா. அதுவும் நம்ம கையிலே குழவி கொட்டிடுச்சு, அதனால தான் அவங்களால எழ முடியாமல் உட்கார முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த நிலைமையிலையும் நம்ம ஹெல்ப் பண்ணலன்னா அதுக்கு மேலே நம்ம மனுஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. மல்லி இருந்துக்கிட்டு தூங்கி எழுந்ததுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து அவங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு விடுறது நம்ம விஜய் தான். அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு வந்து டைனிங் டேபிள் உட்கார வச்சு சாப்பிடு மல்லி சாப்பிடுன்னு சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ல அவங்க வந்துட்டு கையை பார்க்குறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு ஐயோ ஒரு கையை அடிபட்டுருக்குல்ல, அதனால தான் சாப்பிட முடியல, சரி சரி நாம ஊட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன ஒரே ரொமான்ஸ் தான். காதல் விடுவதில்லை காதல் விடுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வேறாங்க. ஐயோ செம காமெடியா இருக்கு. அந்த பாட்டை கேட்டா எல்லாருக்குமே ஆத்திர ஆத்திரமா வருது. ஆனா மல்லிக்கும் விஜய்க்கும் இது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பாடா நம்ம நினைச்சது எப்படி நடந்துச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தாங்க. கண்டிப்பா இதுதான் இந்த இதுக்கப்புறம் தொடரப்போகுது. அது எல்லாத்தையும் கெடுக்க போறது இந்த ராஜேஸ்வரி தான். தெரிஞ்சாலும் யாரும் எதையும் காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே எல்லாத்துக்குமே நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருக்காங்க. என்ன பண்றது, என்ன பண்ணாலும் அந்த வீட்டுல இருக்கிறவங்களோட தானே எல்லாத்தையும் அவங்க அனுசரிச்சு ஆகணும். என்ன பண்றது, இப்படி இருக்கிற சூழ்நிலையிலையும் யார் என்ன துரோகம் பண்ணாலும் யார் மேலேயும் கோவப்பட மாட்டாங்க மல்லி. ஏன்னா மல்லியோட குணமே அதுதான். மல்லிக்கு எப்பவுமே எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அது ஒண்ணுதான் அவங்களோட எண்ணம். அதனால அவங்க எப்பயும் யாரையும் பகைச்சிக்கவும் மாட்டாங்க, யாரையும் எடுத்தெறிஞ்சு பேச மாட்டாங்க. அப்படி இருந்தும் அவங்களை ஏமாத்தணும், அவங்கள வந்து வீட்டை விட்டு துரத்தணும்னு ஏக்குறாங்க பாத்தியா. உங்களுக்கெல்லாம் எப்படிதான் மனசு வருதோ தெரியல. மல்லிக்கு இப்ப எல்லாமே நல்லதா தான் நடக்குது. ஆனா அதுல ஏதாச்சும் ஒண்ணு வயித்தெரிச்சல் பிடிச்சி அந்த ராஜேஸ்வரி வந்துட்டு ஏதாச்சும் கோல் மேல் கோல் பண்ணி அவளை வந்து அசிங்கப்படுத்தி அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்தலன்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு தூக்கமே வராது. அதுக்கான வேலையை தான் சீரியஸாக பார்த்துருக்குறோம். அப்படி என்ன பண்ணா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். Thanks for வாட்சிங்.